அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஜாதகம் நம்ம எப்போதும் பார்க்கறதில்ல. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களுக்காகவோ, ஒரு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயமோ, இல்லை ஒரு வீடு வாங்குற விஷயமோ, இல்லை ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்போது நம்ம வீட்டில் பீரோவில் பத்திரமா வச்சுருக்கக்கூடிய நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்து ஜோசியர்கிட்ட கொண்டு போய் அதனுடைய பலன்களை தெரிந்து கொள்வதற்காக நாம் முயற்சி எடுப்போம். அப்படி ஜாதகம் பார்க்க ரொம்ப நாள் கழித்து நம்ம புதியதாக அந்த ஜாதகத்தை கொண்டு போய் எடுத்து நம்ம பார்க்கும்போது எல்லா நாட்களுக்கும் நாம் போய் ஜாதகம் பார்க்க போகக்கூடாது. ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்குது. அந்த மாதிரி நாட்களில் ஜாதகம் பார்க்க போனால் நமக்கு சுப விஷயமாகவும் சுப பலன்களாகவும் நமக்கு அது சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் நிலம் பூமி தொடர்பான விஷயங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக நீங்கள் இருந்தால் செவ்வாய்க்கிழமையில் ஜாதகம் பார்க்க போங்க. அதே மாதிரி வாழ்க்கை, திருமணம் போன்ற விஷயங்களுக்காக ஜாதகம் பார்க்க நீங்கள் போகிறதா இருந்தால் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டும்தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க போகணும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் உகந்த நாட்கள் இருக்குது. அந்த நாட்களில் தான் நாம் போகணும். இதை தவிர்த்து மற்ற தினங்களில் போக வேண்டாம். இது மாதிரி அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை திதி இது போன்ற தினங்களையும் தவிர்த்து நல்ல நாட்களாக சுப தினங்களாக தேர்வு செய்து அந்த நாளில் ஜாதகம் பார்க்க போங்க. சொல்லக்கூடிய பலனும் உங்களுக்கு நல்ல விஷயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.